அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalai போற்றி, குமுக்கிழவன் சித்தனை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா நாடி பிரசன்ன முறை தாங்க. இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒருவருக்கு பிறந்த தேதி, ராசி, நட்சத்திரம் மற்றும் லக்னம் முதலியவை இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, கை கட்ட விரல் ரேகையை வைத்து அவருடைய பிறந்த தேதி, ராசி, நட்சத்திரம் மற்றும் அனைத்துமே கணித்து விடலாம் இந்த நாடி பிரசன்ன முறையில். ஓ அதாவது ஓலைச்சுவடி வைத்து இந்த நாடி பிரசன்ன முறை தீராத பிரச்சனைகள் எல்லாம் உடனே தீர்த்து வைக்கக்கூடியது ஒரு வழிமுறையாகும். நமக்கு ஏற்படக்கூடிய கண்டங்கள், விபத்துகள் மற்றும் யோகங்களை அனைத்துமே சொல்லக்கூடியது இந்த நாடி பிரசன்ன முறை. ஏற்கனவே ஒன்று டு ஏழு காண்டங்கள் பற்றி நாம் தெளிவாக கூறியுள்ளோம். அதேபோல் எட்டாவது காண்டத்திலிருந்து நாம் இப்படி தொடங்குவோம். எட்டாவது காண்டம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த எட்டாவது காண்டம் எதை பற்றி கூறுவதென்றால் ஆயுளை பற்றி கூறுவது. ஒருவருக்கு எத்தனை வருடங்கள் நீங்கள் இருப்பீர்கள், என்ன மாதிரியான மரணங்கள் நிகழும், துர்மரணமா, நல்ல மரணமா, திடீர் மரணமா, படுக்கையில் மரணமா என்று தெல்ல தெளிவாக இந்த எட்டாவது நாடி முறையில் நாம் பார்த்து விடலாம். இது யாரும் பெரும்பாலும் கூற மாட்டார்கள். மரணத்தை பற்றி யாருமே சிலர் சொல்ல மாட்டார்கள். ஆனால் இது எட்டாவது காண்டத்தில் வரும். எத்தனை வயது வரையும் கூட உயிருடன் இருப்பார்கள் என்று அவர்கள் வந்து தெளிவாக சொல்லிவிடுவார்கள். இடையில் ஏற்படும் கண்டங்கள், வழக்கு, விபத்து முதலியவை தெளிவாக கூறிவிடுவார்கள். அதாவது ஏதாவது கோர்ட்டு கேஸு முதலிய அனைத்து பிரச்சனைகளும் இந்த காண்டத்தில் தெளிவாக சொல்லப்படும். விபத்துக்கள், ஆக்சிடென்ட்டு, ஏதாவது ஒரு இது இது எல்லாமேவும் இந்த காண்டத்தில் வந்து எட்டாவது காண்டத்தில் சொல்லிவிடுவார்கள். அடுத்து ஒன்பதாவது காண்டத்தை பார்ப்போம். தந்தையின் ஆயுள், அதாவது தந்தையுடைய ஆயுள், தந்தையினுடைய சொத்து விவரங்கள், தந்தை நமக்கு ஆற்றும் பணிகள், தந்தையினால் ஏற்படக்கூடிய நன்மைகள், தீமைகள் எல்லாமே இந்த ஒன்பதாவது காண்டத்தில் வந்து தெல்ல தெளிவாக சொல்லிவிடுவார்கள். அவரால் ஏற்படக்கூடிய சொத்துக்கள், அவர் நமக்கு சொத்துக்களை கொடுப்பாரா இல்லையா என்று தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லிவிடுவார்கள். வியாதி வியாதி நம் உடலில் ஏற்படக்கூடிய வியாதிகள், பெரும் வியாதிகள், சிறு வியாதிகள், எந்த காலகட்டத்தில் இந்த வியாதிகள் ஏற்படும் என்று தெளிவாக இந்த ஒன்பதாவது காண்டத்தில் சொல்லுவார்கள். குருவின் உபதேசம் பெறுதல், குருவோடைய ஆசீர்வாதம் பெறுதல், குருவினுடன் நட்பு பாராட்டுதல், குருவினுடைய பகை பாராட்டுதல் என்று அனைத்துமே இந்த காண்டத்தில் தெளிவாக சொல்லிவிடுவார்கள்.
ஆலய தரிசனம், யோகம், செல்வம் முதலியவற்றை பற்றி தெளிவாக சொல்லுவார்கள். நாம் இந்த பிரச்சனைக்கு இந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று, இந்த கோவிலினால் நமக்கு விமோசனம் கிடைக்கும் என்று இந்த காண்டத்தில் தெளிவாக சொல்லிவிடுவார்கள். யோகம், நமக்கு ஏற்படக்கூடிய யோக பலன்களை அவர்கள் சொல்லுவார்கள். திடீரென்று லாட்டரி மற்றும் பிற அதிர்ஷ்டங்கள் என்று இந்த காலகட்டத்தில் ஏற்படும் என்று தெளிவாக சொல்லிவிடுவார்கள். செல்வ வளமும் வீடு, மனை, வாகனம் பற்றி அனைத்து விஷயங்களும் இந்த காண்டத்தில் அவர்கள் தெளிவாக சொல்லிவிடுவார்கள். பத்தாவது காண்டம் தொழில், வியாபாரம், உத்தியோகம், எந்த வயதில் என்ன என்னென்ன தொழில் செய்வார் என்று தெளிவாக சொல்லிவிடுவார்கள். நம் எந்த தொழில் செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும், லாபம் கிடைக்கும், நஷ்டம் ஏற்படும் என்று தெளிவாக இந்த ஒன்பதா பத்தாவது காண்டத்தில் சொல்லிவிடுவார்கள். வியாபாரமும் நல்ல வியாபாரம் ஓடும், எந்த காலகட்டத்தில் ஓடும், நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றால் இந்த வியாபாரம் நன்றாக ஓடும் என்று அவர்கள் தெளிவாக ஒன்பதா பத்தாவது காண்டத்தில் அந்த மகரிஷியினுடைய அருளால் சொல்லிவிடுவார்கள். இது எல்லாமேவும் நாம் எழுதின இல்லை, முந்தி காலத்தில் சித்தர்கள் மற்றும் ரிஷிகள் மற்றும் மகரிஷிகளால் இந்த நாடி பிரசன்ன முறையில் கூறப்பட்டுள்ளது. நண்பர்களால் ஏற்படும் கூட்டு தொழில் வியாபாரம், இந்த வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுமா, லாபம் ஏற்படுமா, இன்னார் கூட இப்படி சேர வேண்டும் என்று அவர்கள் பத்தாவது காண்டத்தில் மகரிஷியினால் சொல்லுவார்கள். இன்ன பெயருடையவர்கள் நீங்கள் தொழில் செய்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், இன்ன பெயருடன் சேர்ந்தால் நஷ்டம் ஏற்படும் என்று அவர்கள் சொல்லுவார்கள். பதினோராவது காண்டத்தை பற்றி பார்ப்போம். லாபம் எந்த வகையில் உங்களுக்கு கிடைக்கும்? பதினோராவது ஸ்தானம் லாபஸ்தானம் ஆகும். இதன் மூலம் நீங்கள் என்ன தொழில் செய்தால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும், எப்படி கிடைக்கும், மனைவியினால் யோகம் கிடைக்குமா அல்லது நன்மை தீமைகள் ஏற்படுமா, அதிர்ஷ்டம் எப்படி வரும், உங்களுக்கு எந்த ரூபத்தில் வரும் என்று அவர்கள் தெளிவாக சொல்லிவிடுவார்கள் மகரிஷி நாடி பிரசன்ன முறையில். பனிரெண்டாவது காண்டம் செலவுகள் எந்த வகையில் வரும், நமக்கு ஏற்படக்கூடிய வீண் செலவுகள் எப்படி வரும், விபத்தினால் ஏற்படுமா அல்லது தொழில் நஷ்டத்தினால் ஏற்படுமா, பிள்ளைகளால் ஏற்படுமா என்று அவர்கள் மகரிஷியின் அருளால் இந்த நாடி ஜோதிடத்தில் தெளிவாக நம்மளுக்கு சொல்லுவார்கள். எந்த வயதில் என்ன மோட்சம், அதாவது எப்பொழுது நம் மரணம் ஏற்படும் என்பது பனிரெண்டாவது காண்டத்தில் வைத்து சொல்லலாம். மோட்சம் இதை பற்றி தெளிவாக சொல்லுவார்கள். அடுத்த பிறவியில் நாம் எங்கு பிறக்கிறோம், எப்படி பிறப்போம், நன்மையினுடைய பிறவியில் பிறப்போமா அல்லது தீமையினுடைய பிறவி பிறப்போமா என்று இந்த மகரிஷி காண்டத்தில் பனிரெண்டாவது காண்டத்தில் தெளிவாக சொல்லுவார்கள். நம்ம வாழும் வாழ்க்கை பற்றியும் தெளிவாக சொல்லுவார்கள். வாழும் வாழ்க்கை என்றால் நம் இன்ப துன்பத்துடன் வாழ்வோமா, பிரச்சனைகளுடன் வாழ்வோமா, அதிர்ஷ்டத்துடன் வாழ்வோமா என்று பனிரெண்டாவது காண்டத்தின் மூலம் நான் காணலாம். அரசியல், ஒரு அரசியலை பற்றி சொல்வார்கள். அரசியலில் நாம் எவ்வாறு ஜெயிப்போம், எந்த வகையில் ஜெயிப்போம், என்ன பதவிக்கு போவோம், எவ்வளவு தூரம் நிலைநாட்டுவோம் என்று பனிரெண்டாவது காண்டத்தில் சொல்வார்கள். வெளிநாட்டு பயணம், நாம் வெளிநாடுகள் சென்று எவ்வளவு காலம் பொருளை ஈட்டுவோம், பணம் சம்பாதிப்போம் மற்றும் சுகபோகங்களை அனுபவிப்போம் என்பது பற்றி பனிரெண்டாவது காண்டத்தில் சொல்வார்கள். அதாவது பனிரெண்டாவது காண்டத்தில் நாம் எப்பொழுது சுகமாக வாழ்கிறோம் என்று அவர்கள் தெளிவாகவும் சொல்லிவிடுவார்கள். அனைவரும் ஒரு முறை நாடி ஜோதிடத்தை பற்றி நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிறந்த தேதி, நட்சத்திரம், ராசி எதுவுமே இல்லாட்டாலும் இந்த நாடி ஜோதிடம் உங்களை கை கட்டவிரல் ரேகை வைத்து உங்கள் ஜாதகம் அனைத்துமே கணிக்கப்படும். அனைவரும் நம்ம யூடியூப் வீடியோக்கள் ஒரு லைக் பண்ணி உங்கள் ச நண்பர்கள் ஷேர் பண்ணும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம. சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி அருளால் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் சகல ஐஸ்வர்யம் ஆரோக்கியம் பெற்று வாழ அந்த சுந்தர மகாலிங்கத்தை வேண்டிக் கொள்கிறோம். சிவாய நம. அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களே போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா மாரியம்மன் தியானத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மகா மாரியம்மன் மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் எந்த ஒரு மந்திர ஜபத்தையுடைய மாரியம்மனை வைத்து நீங்கள் அருள்வாக்கு மற்றும் குறி சொல்லி ஜீவனாம்சம் செய்து கொள்ளலாம். இந்த மகா மாரியம்மன் மிகவும் வாக்குப்பளிதமும் மகா சக்தியும் கொண்ட ஒரு அம்மன் ஆவார். கேட்கும் வரத்தை கேட்கும் நொடியிலே தரக்கூடிய அன்னை நமது மாரியம்மன் ஆவார். அதேபோல் கடங்காரியின் குடம் ஆவார். கடனை வசூலிப்பதற்கு மாரியம்மனை போல ஒரு நிகரான தெய்வம் இல்லை. நாம் வேண்டிய நேர்த்தி கடனை உடனே செலுத்தி விட வேண்டும். இல்லாவிட்டில் வட்டியும் முதலுமாக அம்பாள் நம்மிடத்திலிருந்து பிடுங்கி விடுவார். இந்த மாரியம்மன் மந்திரத்தை நீங்கள் உபாசனை செய்து வந்தாலே உங்களுக்கு சகல விதமான செல்வமும் செல்வாக்கும் மற்றும் தெய்வ கடாட்சியமும் கிடைக்கும். இந்த மகா மாரியம்மன் மந்திரம் சொல்கிறேன்.
அருணமணி நிபங்கம் அக்னிகேசம் கரண்டம் டமருத திரித சூலம் கட்க கேபிடன கபாலம் அயன நயன நாகமாசனம் பத்மபீடடம் திகலபுவனதம் சீதளம் மாரி ரூபம். இந்த மகா மந்திரத்தை நீங்கள் வந்து தினமும் காலையில் சொல்லி வந்தாலே அன்னையினுடைய அருள் கடாட்சியமும் கிடைக்கும். இந்த மாதிரியான தமிழ் மந்திரங்கள் உடைய புஸ்தகம் நம்மிடத்தில் உள்ளது உள்ளது நீங்கள் வாங்கி பெற்றுக்கொள்ளலாம். இந்த மகா மந்திரம் போல பல மந்திரங்களும் நம்மிடத்தில் புஸ்தகத்தில் உள்ளது. நீங்கள் கோவில் அர்ச்சனை மற்றும் கும்பாபிஷேகம் கூட இந்த புஸ்தகத்தை வைத்து செய்து கொள்ளலாம். அதாவது ஒரு கோவிலை கட்டி நீங்களேவும் பூசாரியாகி நீங்களேவும் மந்திர உபஜபிக்கலாம், அர்ச்சனை செய்து கொள்ளலாம். யார் யாருக்கு இன்ன பெயருக்கு அர்ச்சனை என்ற வழிகாட்டு நெறிமுறைகள் அனைத்துமே இந்த மகா மாரியம்மன் புஸ்தகத்திலும் அர்ச்சனை மந்திர புஸ்தகத்திலும் உள்ளது. நம்மிடம் கேட்டு வாங்கிக் கொள்ளலாம். சிவாய நம.